Welcome to C two Brothers Lifestyle Vlogs. இன்னைக்கு நம்ம வந்து காரைக்குடி புதுக்கோட்டை தேவகோட்டை சைடு உள்ள ஒரு செட்டிநாடு ஓல்டு ஹவுஸ் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடு கட்டி எண்பது வருஷத்துக்கு முன்னால ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எண்பது வருஷங்களை கடந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. கதவெல்லாம் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. கல் தூண்கள் எல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது உள்ள நுழைஞ்ச உடனே பாருங்க, ஒரு ஹால் முடிஞ்சு இது ரெண்டாவது ஹால் பாருங்க. ஆத்தங்குடி கல்லால கீழே தரை போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால கால்கை வலி இருக்காது, நம்ம ஈஸியா தொடச்சி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுபோல கதவுகள் ஜன்னல்களோட வேலைப்பாடுகள்லாம் பாருங்க, ரொம்ப அருமையா செஞ்சிருக்காங்க. மேல தேக்கு உத்தரத்தால நல்லா மேல ஃபுல்லா கட்டியிருக்காங்க பாருங்க, அடைச்சிருக்காங்க. மழை காலத்துக்கும் நல்லா இருக்கும், வெயில் காலத்துக்கும் நல்லா இருக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ள போனோம்னா ஒரு பெரிய ஹால், அது வந்து கிச்சன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பக்கம் இருக்கு பாருங்க. எவ்வளவு பேர் வேணாலும் இருக்கலாம், எவ்வளவு பேர் வேணாலும் சமைச்சு சாப்பிடலாம், அங்கே படுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெயில் காலத்துக்கு சூப்பரா காத்து வாங்கிட்டு அங்க தூங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நடுவுல என்ன வாசல் இருக்குது. இந்த கல் தூண்கள்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. கல் தூணெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை கல் தூண்கள் இருக்குன்னு பாருங்க. அருமையா இருக்கா? அந்த காலம் அந்த காலம் முன்னோர்களோட போட்டோவெல்லாம் ஃபுல்லா அடுக்கி வச்சிருக்காங்களா, அருமையா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, இங்கிட்ட ஒரு கதவு இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாலு பக்கமுமே வீட்டுக்கு கதவு இருக்கும். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வாசல்ல நம்ம வந்து மழை தண்ணியெல்லாம் புடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பாருங்க, நடுவுல இருக்க வாசல்ல மழை தண்ணியெல்லாம் புடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாலு பக்கம் பாத்திரம் வச்சு புடிச்சுக்கலாம். நிறைய திங்ஸ் காய போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வத்தல்லாம் காய போடலாம், மிளகா வத்தல், அப்புறம் மல்லி அரைக்கிறதுக்கு, ஊறுகாய்க்கு எல்லாத்துக்குமே நல்லா காய போட்டு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ள போனோம்னா ஒரு பெரிய ஹால் இருக்கு பாருங்க, அதுதான் பெட்ரூம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மழை காலத்துக்கு குளிராம அதுக்குள்ள படுத்துக்கலாம். அந்த ஹாலுக்குள்ளே இன்னொரு ஹால் பாருங்க உள்ள, அது நல்ல பெரிய பெரிய ஹால் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நிறைய பேர் படுக்கலாம். அதுக்குள்ள சின்ன சின்ன அறைகள் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ள நம்ம பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ பெயிண்டிங் ஒர்க் நடக்கிறதுனால அந்த பாத்திரம்லாம் வெளியே வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வீடை வந்து எண்பது வருஷம் ஆனாலும் நம்ம மெயின்டைன் பண்றதை பொறுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடு நல்லா இருக்குது. செவத்துக்கெல்லாம் அந்த காலத்துல முட்டை போட்டு அடிச்சு நல்லா ஷைனிங்கா வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வெடிப்பு இருக்காது, இடிஞ்சு கொட்டாது ஃப்ரெண்ட்ஸ். மேல பாருங்க, பர்மா தேக்கால நல்லா அழகா செஞ்சிருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பழைய விசிறி ஒண்ணு அங்க இருக்கு பாருங்க மேல, அதாவது ராஜாக்களுக்கு வீசுற மாதிரி அந்த விசிறி, அது ஞாபகார்த்தமா அந்த வீட்டுல இன்னும் அங்க இருக்கு பாருங்க. அதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே பிஞ்சிருச்சு, சூப்பரா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஹாலுக்குள்ளேயும் ஒரு பெரிய கதவு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த கதவை திறந்தோம்னா முகப்புக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.